பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி மூணில் அஞ்சாவது சம் கொஷின் பாருங்கள். A vector equal two i cap plus three j cap minus k cap comma B vector equal minus i cap plus two j cap minus four k cap comma C vector equal i cap plus j cap plus k cap எனில் A vector cross B vector dot A vector cross C vector மதிப்பு காண்க. இப்போ நமக்கு A vector, B vector, C வெக்டர்னு மூணு மதிப்பு கொடுத்துட்டாங்க கொஷின்லேயே வெக்டர் வெக்டர் மூலிமா. இதில் வந்து A vector cross C vector, sorry, B வெக்டரும் A vector cross C vector, இப்போ இது ரெண்டு மதிப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம குறுக்கு பெருக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. குறுக்கு பெருக்கம், அதாவது கிராஸ், அதனுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு வர்ற ஆன்சரை வந்து டாட் ப்ராடக்ட் புள்ளி பெருக்கத்தில் வந்து அப்ளை பண்ணி ஆன்சர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்தது கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து எழுதியாச்சு. நம்மள A vector cross B vector dot A vector cross C vector இதோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கலாமா? A vector cross B vector equal, cross நம்ம தெரியும், அணிக்கோவை முறைப்படி போட போகிறோம். பெட்டி பெருக்கல், சாரி, அணிக்கோவை முறைப்படி பாக்ஸ் ப்ராடக்ட். சரிங்களா? இப்போ i cap, j cap, k cap. A வெக்டர்னது இதனுடைய நம்பர்ஸ் மட்டும் இதை எடுத்து எழுத போகிறோம். ரெண்டு, மூணு, மைனஸ் ஒன்று. பி வெக்டர் பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு, மைனஸ் நாலு. குறி மாற்றணும், plus minus plus. Equal plus i cap into modulus of இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு, ரெண்டு, மைனஸ் ஒன்று, மைனஸ் நாலு. Minus j cap into modulus of இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு, மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று, மைனஸ் நாலு. அடுத்து பாருங்க, plus k cap. Plus k கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு, மூணு, மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? Equal plus i cap into இப்போது மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் பன்னெண்டு. ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, அப்போ மைனஸ் ரெண்டு. ஆல்ரெடி மைனஸ் ப்ளஸ் ரெண்டு. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மைனஸ் நாலு, ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் எட்டு. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. In plus k cap into ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு. ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் மூணு. Equal plus i cap minus பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு. இப்போ கழிச்சா பத்தா? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பத்து minus j cap into minus எட்டு மைனஸ் ஒன்று. குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் ஒன்பது ப்ளஸ் கே கேப் இன்ட்டு நாலு ப்ளஸ் மூணு, அப்போ கூட்டினா ஏழு. இப்போ பெருக்கி எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது plus into minus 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 பத்து ஐ கேப். அடுத்து பாருங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ஒன்பது ஜே கேப். அடுத்து பாருங்க, ப்ளஸ் ஏழு கே கேப். இது வந்து ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், A vector cross C vector கண்டுபிடிக்கலாமா? I cap, J cap, K cap. A vector என்னது? ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று. சி வெக்டர் என்னது? ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ குறி மாற்றணும், plus minus plus equal plus I cap into modulus of இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு ஒரு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து minus j cap into modulus of J கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து பாருங்க, plus k cap into modulus of இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மூணு ஒன்று ஒன்று. சரிங்களா? Equal plus i cap into மூணு இன்ட்டு ஒன்று மூணு மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு ஃபார்முலா வர மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று plus into minus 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 ஒன்று. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று மூணு ஈக்குவல் ப்ளஸ் ஐ கேப் மூணு ஒன்றையும் கூட்டினா நாலு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு மைனஸ் மூணு கழிச்சா ஒன்று, பெரிய கணக்கு மைனஸ்ன்றதுனால மைனஸ் ஒன்று. இது எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது நாலு i cap plus into minus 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 மூணு j cap plus into minus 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 ஒன்று கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். இது ஏ வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான ஆன்சர். இப்போ ரெண்டுத்துக்கு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ புள்ளி பெருக்கத்தில் அப்ளை பண்ணலாமா? பாருங்கள், இப்போது A vector cross B vector dot A vector cross C vector இப்போ ரெண்டு கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து புள்ளி பெருக்கத்தில் அப்ளை பண்ணலாமா? இதுக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டருக்கு வந்து மைனஸ் பத்து ஐ கேப் ப்ளஸ் ஒன்பது ஜே கேப் ப்ளஸ் ஏழு கே கேப்பா dot A vector cross C vector கண்டுபிடிச்சிருக்கோம்.
நாலு ஐ கேப் மைனஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ஒன்று கே கேப்பா. இப்போ புள்ளி பெருக்கணுமோ இதனுடைய கெழுவு மட்டும் எடுத்து நம்ம பெருக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இங்கே ஐ கேப் என்ன இருக்குது? மைனஸ் பத்து இன்ட்டு இங்கே என்ன இருக்குது? ஐ கேப் நாலு. இங்கே ப்ளஸ் ஒன்பது ஜே கேப் இருக்குது. அப்போ ஒன்பது. இங்கே இருக்குது ஜே கேப் கெழு மைனஸ் மூணு. இப்போ கே கேப் இங்கே ப்ளஸ் ஏழு. இங்கே எதுவுமே ஒன்றுக்கு அர்த்தம் மைனஸ் ஒன்று. மைனஸ்க்கு தான் மைனஸ் ஒன்று. மைனஸ் பத்து இன்ட்டு ப்ளஸ் நாலு. இப்போ பெருக்குனா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பத்து இன்ட்டு நாலு நாற்பது. ப்ளஸ் ஒன்பது மைனஸ் மூணு. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. அடுத்து ப்ளஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் ஒன்று. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு. அடுத்து பாருங்க, குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? மைனஸ் நாற்பது ப்ளஸ் இருபத்தி ஏழு. மைனஸ் நாற்பது ப்ளஸ் இருபத்தி ஏழையும் கூட்டினா நமக்கு அறுபத்தி ஏழு வருது. அறுபத்தி ஏழும் ஒரு ஏழும் எழுபத்தி நாலு. இப்போ மைனஸ் எழுபத்தி நாலு. இதுதான் இந்த சமுக்கான answer. A vector cross B vector dot A vector cross C வெக்டருக்கான answer minus எழுபத்தி நாலு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க ஆன்சர்.